அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கல்விறகு யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தினமணி மற்றும் இந்து தமிழ் திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுலாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கீழே Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம எட்டு குரூப் டூ ஏக்கு டெஸ்ட் பிளான் போட்டு டெய்லி டெஸ்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முதல் நியூஸ் பார்க்கலாம். லோக் ஆயுக்தாவின் உறுப்பினராக நீதிபதி பி தேவதாஸ் வந்து நியமிக்கப்பட்டுள்ளார். நியமிக்கப்பட்டுள்ளார் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பொறுப்பேற்றுள்ளார் நேற்று. இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க, பி தேவதாஸ் அப்படின்ட்டு. அதை தவிர சில உறுப்பினர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவங்களாம் பார்த்தீங்கன்னா நீதிபதியான ஜெயபாலன் மற்றும் ராஜா ஆகியோர் ரொம்ப நியமிக்கப்பட்டாங்க. நம்ம அது தேவையில்லை, இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கல்வி நிறுவனங்களில் கூடுதலாக ரெண்டு லட்சம் இடங்கள் நியமிக்கப்பட உள்ளன, ஏற்படுத்தப்பட உள்ளன. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பொது பிரிவை சேர்ந்த மாணவர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீட்டு வந்து அமல்படுத்தியிருந்தாங்க. நம்ம அதை பார்த்துருந்தோம். அந்த இடங்களுக்காக கூடுதலாக இரண்டு லட்சம் இடங்கள் உருவாக்கப்பட உள்ளன அப்படின்னு இதுக்கு வந்து ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சரவை வந்து இதுக்கு திங்கட்கிழமை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது இடங்களும், ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தொண்ணூத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு இடங்களும் உருவாக்கப்பட உள்ளன. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு, அதாவது சென்னை அடுத்த காட்டுப்பள்ளி தனியார் கப்பல் கட்டும் தளத்தில் நூற்றி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் செலவில் கட்டளிக்கப்பட்ட கடலோர ரோந்து கப்பல் ஐசிஜிஎஸ் வீரா அப்படிங்கிற இது வந்து விசாகப்பட்டினத்தில் நேற்று இராணுவ இந்திய நாட்டுக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்டது. இது யார் தலைமையில் அர்ப்பணிக்கப்பட்டதுன்னா, இதில் இராணுவ தளபதி விபின் ராவத் வந்து இது அர்ப்பணிச்சிருக்காரு. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ். இப்போ வந்து அசாஞ்சே வந்து கைது செஞ்சப்பட்டிருந்ததை வந்து ஒரு முக்கிய நியூஸாக பார்த்தோம். அவர் யார், அதை அவர் என்ன இதுங்கிறத பற்றி பார்ப்போம். அசாஞ்சேங்கிறது ஆஸ்திரேலியாவை சேர்ந்த கணினி நிபுணர். இவர் வந்து விக்கிலீக்ஸ் இணையதளத்தை உருவாக்கி அதுல இருந்து பல ரகசியங்களை வெளியிட்டார். அதாவது உலகின் பல்வேறு நாடுகளின் ரகசியங்களை அதை வெளியிட்டார். எந்த ஆண்டுனா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. இது ரொம்ப முக்கியமானது. அந்த நேரத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு இது சம்பவம் இது. அந்த இந்த மாதிரி வெளியிட்டதுனால அமெரிக்கா வந்து இவர் மேலே செஞ்சது வழக்கு தொடுத்திருந்தது. ஆனால் அதுவும் இல்லாமல் அவர் மேலே பாலியல் வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டன. இதெல்லாம் எதிர்த்து அவர் கேஸ் போட்டிருந்தாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அவருக்கு வந்து லண்டன் நீதிமன்றம் வந்து கைது செஞ்சே உத்தரவிட்டது. அதுவும் இல்லாமல் ஜாமீனும் வழங்கியிருக்கு. இருந்தாலுமே அவர் தன்னை வந்து ஸ்வீடனுக்கு நாடு கடத்த இருக்கிறத அறிஞ்சு நான் அந்த நாடு நான் கடத்தக்கூடாது அப்படின்னு சொன்னார். அது வந்து அந்த நீதிமன்றம் ஏற்கவில்லை. உடனே அவர் வந்து ஈக்குவடார் தூதரகத்துலேருந்து தஞ்சம் அடைஞ்சார். அந்த தூதரகம் வந்து ஏழு வருஷங்களா அவருக்கு அடைக்கலம் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இப்போ வரையும் அடைக்கலம் கொடுத்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து அங்கே வந்து தனக்கு வந்து உரிமைகள் மறுக்கப்படுவதாக இவர் சொன்னதுனால அந்த தூதரகம் வந்து தன்னோட பாதுகாப்பை வந்து விலக்கி கொண்டது. அதனால இவர் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கூட வேண்டிய நியூஸ். இது உறுதியாக ஒரு கொஸ்டின் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய இது இது செஞ்சது. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் இவரோட இது விக்கிலீக்ஸ்லேருந்து சில இது வெளியாயிடுச்சு. ஆனால் அது வந்து அவ்வளோ முக்கியமானதாக படலை. அது அதை விட ரெண்டாயிரத்தி பத்தில் வெளியிட்டது வந்து இவருக்கு ஏகப்பட்ட பிரபலமாக்கியது. அதுவும் இல்லாமல் பிரச்சனைக்கும் உள்ளாக்கியது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஸ்டினில் ஒன்று, நிர்பய் ஏவுகணை சோதனை வந்து வெற்றி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணை எதுக்குன்னா அணுக்கு அணுகுண்டு உள்ளிட்ட ஆயுதங்களை சூழ்ந்து சென்று ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்கை தாக்கும் அழைக்கும் நவீன ஏவுகணையாக கருதப்படுகிறது. இது மொத்தம் பார்த்துக்கோங்க, ஆயிரம் கிலோமீட்டர் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதோட செயல்திறன் பார்த்தீங்கன்னா, செயல்திறன் வந்து போன ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர்லேயே இதை சோதிச்சு பார்த்தாங்க. அப்பையும் வெற்றியை சோதினாலையும் வெற்றி செய்யப்பட்டது. இப்பையும் மறுபடியும் சோதித்து இதை க இந்த இது இலக்கை வந்து சரியான செஞ்ச பார்த்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எந்த இடம்னா ஒடிசாவின் பாலசரில் நடைபெற்ற சோதனையின் போது இது நடந்தது. எந்த இடம்னா ஒடிசா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாகா தீவிரவாத குழுக்களுடன் சண்டை நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்திட்டுள்ளது மத்திய அரசு. இது வந்து மூன்று நாகா தீவிரவாத குழுக்கள், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இதை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மத்திய அரசுக்கும் தேசிய சோசியலிஸ்ட் கவுன்சில் ஆஃப் நாகாலாந்து ஆகிய அடுத்து தேசிய சோசியலிஸ்ட் கவுன்சில் ஆஃப் நாகாலாந்து சீர்திருத்தம் ஆகிய இரண்டு குழுக்களுக்கும் இடையே வந்து இந்த ஒப்பந்தம் வந்து இருக்கு, அமலில் இருக்குது சண்டை நிறுத்த ஒப்பந்தம். இதை பற்றி வந்து அந்த இது நம்ம என்னன்னா எத்தனை குழுக்கள் கேட்கலாம், இல்லை என்ன குழுன்னு பேருன்னு கேட்கலாம், அவ்வளோதான். மூணு தீவிரவாத குழுக்கள் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்குவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து இந்த வருஷம் வந்து விவசாயிகளுக்கு தென்மேற்கு பருவ பருவ மழை வந்து நன்மை அளிக்கும் அப்படின்ட்டு வானிலை ஆய்வு மையம் கை கணித்துள்ளது. இது யார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கணும். மத்திய புவிய அறிவியல் துறை அமைச்சகத்தின் செயலர் எம் ராஜீவன் நாயர் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிடுவோம், இவர் பேரையும் தெரிஞ்சுக்கிடுவோம், கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம்.
அடுத்து வந்து இந்திய மாணவர்களுக்கு நாசா விருது வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் உள்ள நாசா விண்வெளி மையத்தில் சார்பில் நடத்தப்பட்ட போட்டிகளில் இந்தியாவை சேர்ந்த மூன்று மாணவர்கள் குழுக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இது எந்த எந்த மாணவர்கள்னு பார்ப்போம். மொத்தம் நூறு குழுக்கள் இந்தியா, வங்காளதேசம், பிரேசில், ஜெர்மனி ஆகியவற்றை ரொம்ப நாடுகள்லேருந்து நூறு குழுக்கள் பங்கேற்றன. இதிலிருந்து இந்தியாவில் மட்டும் மூன்று மூன்று குழுக்களுக்கு கிடைத்துள்ளது. அதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இது எந்தெந்த குழுக்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரே ஒரு நிமிஷம். இதில் வந்து உயர்நிலை பள்ளிகள் பிரிவில் வந்து ஜெர்மனியில் உள்ள விண்வெளி ஆராய்ச்சி கல்வி நிறுவனத்துக்கு முதல் பரிசு வழங்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக பிரிவில் வந்து காமன்வெல்த் ப பகுதிகளில் ஒன்றான பியூர்கோடா ரிஹோ பல்கலைக்கழகத்துக்கு முதல் பரிசு வழங்கப்பட்டுள்ளது. ஏன்னா முதல் பரிசு நம்ம பார்த்துக்கணும், இதை மட்டும் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. முதல் பரிசு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து இந்தியாவில் வந்து வென்ற பிரிவுகள் வந்து என்ன என்னன்னா சிறந்த கட்டமைப்புக்கான பிரிவில் உத்தரப்பிரதேச மாநிலம் காஜியாபாத்தில் உள்ள கல்வி குழுமத்தை சேர்ந்த மாணவர்கள் நீல் ஆம்ஸ்ட்ராங் சிறந்த டிசைன் விருது வழங்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் பாதுகாப்பு மற்றும் தடைகளை தகர்த்தெறிந்த பிரிவில் மும்பையில் உள்ள முகேஷ் படாய் கல்வி நிறுவனத்தை சார்ந்த மாணவர்கள் பிராங்க் ஜோ செக்ஸ்ட்ரான் நினைவு விருது வழங்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் ராக்கெட் மற்றும் விண்வெளி தகவல் குறித்த தெளிவாக எடுத்துரைத்ததற்கு பஞ்சாபில் உள்ள லவ்லி பல்கலைக்கழக பல்கலைக்கழகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு ஸ்டெம் என்கேஜ்மெண்ட் விருது வழங்கப்பட்டுள்ளது. ஏன் இவ்வளவு இது சொன்னேன்னா இந்த மூன்று விருது உங்க கண்டிப்பாக கேட்கலாம். கூற்று காரணங்கள் கொடுத்து கேட்குறாங்க. அப்படி கூற்று காரணங்கள் கூட கொடுத்து கேட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை படிச்சு வச்சுக்கிட்டோம் நல்லது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐசிசி ஒரு நாள் உலகக்கோப்பைக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டது. நேற்று நான் ஒரு கொஸ்டின் டவுட்டாக சொல்லியிருந்தேன், அது சாரி. ஆனால் ஜூன் வந்து சாரி மே முப்பதாம் தேதி ஆரம்பிக்குது இந்த போட்டி. மே முப்பதுலேருந்து ஜூலை பதினாலு வரை நடக்குது. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் இந்த உலக உலக ஒரு ஒரு நாள் போட்டி வந்து நடக்குது. இதை பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. இப்போதைக்கு அதுக்கு முன்னாடி எக் எக்ஸாமில் எதுவும் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை பற்றி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தம் இந்தியாவிலேருந்து பதினஞ்சு வீரர்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்ப்போம். தமிழகத்தை சேர்ந்த இரண்டு வீரர்கள் செஞ்சிருக்காங்க. விஜய் சங்கர் மற்றும் தினேஷ் கார்த்திக் ஆகியோர்கள் இடம்பெற்றுள்ளனர். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பின்லாந்து தேர்தலில் இடதுசாரி கட்சி வந்து வெற்றி பெற்றுள்ளது. பார்த்துக்கிட்டோம். இப்போ பின்லாந்து ஏகப்பட்ட நாடுகள்ல நடந்து வருது. இருந்தாலும் எந்த கட்சி அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கிடுவோம். இடது இடதுசாரி கட்சியான சமூக ஜனநாயக கட்சி வந்து வெற்றி பெற்றுள்ளது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். சமூக ஜனநாயக கட்சி. இது அதிபர் அதெல்லாம் பின்னாடி அறிவிப்பாங்க, அதை பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இராணுவ ஆட்சிக்கு எதிராக சூடானில் போராட்டம் நடந்து வருது. நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம். இரண்டு நாட்களில் ரெண்டு ஆட்சி மாற்றங்கள் நடந்துச்சு அப்படின்றது இந்த சூடான் வந்து பார்த்தோம். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அந்த மக்கள் வந்து மக்களாட்சிக்கு ஆதரவு தெரிவித்து இந்த போராட்டங்கள் நடத்திட்டு வர்றாங்க. இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து சூடான் அதி அதிபராக நீண்ட காலம் வந்து வகித்து வந்தார் உமர் அல் ஃபசி பசீர். அவருக்கு வந்து எதிராக இனப்படுகொலை மற்றும் பல்வேறு சர்வதேச வழக்குகள் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த போராட்டம் வெடிச்சிருக்கு. அடுத்து தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்து ரொம்ப முக்கியமான நியூஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா, நிலம் நீரில் செல்லும் தாக்குதல் ரக படகு படகை வந்து சீனா சோதனை பண்ணியிருக்கு. இது வந்து உலகத்திலேயே மிக முதல் முறையாக செய்யப்பட்டுள்ளது. இந்த இது வந்து யாருங்கன்னா சீனாவின் கப்பல் கட்டும் நிறுவனத்தின் கீழ் இயங்கும் ஊசாங் கப்பல் கட்டும் நிறுவனத்தால் இது வந்து இந்த கப்பல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதுக்கு என்னன்னா மரைன் லிசார்ட் அப்படின்ட்டு பெயரிடப்பட்டிருக்காங்க. இது கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது இருக்கு. இதை சோதனை ஓட்டம் வந்து வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்த ஒரு சில நியூஸ் இதில் பார்த்துக்கணும். எக்ஸ்ட்ரா சாரி சொல்ல மறந்துட்டேன். இது மரைன் லிசார்ட் வந்து செயற்கைக்கோள் வழியாகவும் கட்டுப்படுத்தப்படலாம். நீரில் வந்து பன்னெண்டு மீட்டர் நீளமுடைய இந்த படகு தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். இது பார்த்துக்கணும், தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. நிலத்தில் வந்து இருபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிலத்தில் அதிகபட்சமாக ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தொலைவு வரை இதை இந்த ப படம் வந்து பயன்படுத்த முடியும். இதுக்கு வந்து பதினெண்டு புள்ளி முப்பத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்துள்ளது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து கொலம்பியாவுடனான எல்லையை வெனிசுலா திறக்க வேண்டும் என்று அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. கொலம்பியாவில் உள்ள குஹடான் அப்படிங்கிற ஒரு மாநிலத்தில் ஒரு இடத்த இருந்த அது பக்கத்தில் உள்ள எல்லையை திறக்கிறதுக்கு தான் அமெரிக்கா வந்து பரிந்துரை செய்துள்ளது. இது ஒரு முக்கியமான நியூஸ் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது உச்சி மாநாட்டுக்கு தயார் என்று வடகொரிய வடகொரியாவுக்கு தென்கொரிய அதிபர் வந்து அழைத்து விடுத்துள்ளார். இதுவரை மூன்று முறை தென்கொரியா மற்றும் வடகொரிய அதிபர்கள் சந்திச்சு பேசியிருக்காங்க. நாலாவதுக்கு ம இதுக்கு தயார் அப்படின்ட்டு தென்கொரிய அதிபர் அழைப்பு விடுத்திருக்கிறது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு நியூஸ் பார்த்திருந்தோம். அதாவது வடகொரியாவுக்கும் அமெ அமெரிக்காவுக்கும் இடையே எங்கே நடந்துச்சுன்னா வியட்நாம் தலைநகர் ஹனோயில் ட்ரம்ப் மற்றும் ட்ரம்புக்கும் வடகொரியா அதிபர் கிம் ஜோங் உன்னுக்கும் இடையே ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அது தோல்வியில் முடிஞ்சாலும் இது ரொம்ப கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதை ஞாபகப்படுத்துறதுக்காக இதை ஒரு தடவை பார்த்தோம்.
அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து மார்ச் மாதத்துக்கான பொது பண பணவீக்கம் வந்து மிக அதிகரித்துள்ளது. மூணு புள்ளி ஒன்று எட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இது வந்து பிப்ரவரி மாதத்துல வந்து சாரி மார்ச் மாதத்துல வந்து ரெண்டு புள்ளி ஏழு நாலாக இருந்தது. இப்போ வந்து மூணு புள்ளி ஒன்று எட்டாக அதிகரித்துள்ளது. இது வந்து காய்கறிகள் மற்றும் அன்றாட பொருள் பொருட்கள் அதிகரித்துள்ளதால் இதில் இது அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து விழுப்புரத்தில் நடந்த கூவாக கூவாகம் மிஸ் கூவாகம் போட்டியில் நபிசா அப்படிங்கிறவர் மிஸ் கூவாகம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பட்டத்தை வென்றுள்ளார். இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து இந்து தமிழ் திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுகள்லாம் பார்க்கலாம் இன்னைக்கு. அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ், பருவநிலை பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து ஆய்வு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இது எங்கன்னா சென்னை ஐஐடியில் தொடங்கி இருக்கிறாங்க. இது மத்திய அரசின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை நிதியுதவியுடன் சென்னை கிண்டியில் உள்ள ஐஐடியில் இது தொடங்கப்பட்டுள்ளது. இங்கே வந்து பருவநிலை மாற்றம் கடலோர பகுதிகளில் ஏற்படுத்தும் தாக்கங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. இது தெரிஞ்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து இதில் ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ் இருக்குது. இதில் என்னென்னா, தமிழகத்தில் முப்பதாயிரம் வாக்கு சடைகளை இணைய ஒளிபரப்பு வசதி மூலமாக செஞ்சுருக்காங்க. இதுக்கு வந்து மாவட்ட வருவாய் அலுவலர்கள் பதினாறு பேர் நியமிச்சிருக்காங்க. பதிமூணு பேர் வந்து முப்பத்தொம்போது மக்களவை தொகுதிகளுக்கும், மூன்று பேர் வந்து பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் பணிகளை மேற்கொள்கின்றனர். இந்த வருவாய் அலுவலர்களோட வாகனங்கள்லாம் இருக்குல்ல, அந்த வாகனங்களை வந்து கண்காணித்து ஒரே இதை இணைக்கிறதுக்கு கருடா சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு வசதி இணைக்கும் வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சிஸ்டம் மூலமாக அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்களும் தொடர்பு கொண்டு அந்த அவங்களோட நிலைகளை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருடா சிஸ்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து இஸ்ரேல் தே தேர்தல் முடிவும் பாலஸ்தீனத்தின் எதிர்காலமும் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் இருக்குது. இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு நியூஸ் மட்டும் பார்த்துக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் போட்டியிட்டதில் தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன் தான் அப்படி வந்து ப்ளூ அண்ட் ஒயிட் கட்சி அப்படின்னு ஒன்று தொடங்கியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு இடத்த இவர் நெதன்யாகு பெற்றிருக்காரு. இவங்க வந்து முப்பத்தி அஞ்சு இடங்களை பெற்றிருக்காங்க. இதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ப்ளூ அண்ட் ஒயிட் கட்சி அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து திருப்பூர் பற்றிய தேர்தலுக்காக ஒரு ஆர்டிகல் போட்டிருக்காங்க. நமக்கு அது தேவையில்லை. இப்போ திருப்பூர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் தனி மாவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அதுக்காக தான் இதை பார்த்தது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து ஆரணியை பற்றிய தேர்தல் இது தொகுதியை பற்றி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அதில் நம்ம முக்கியமாக பாற்ற பார்க்கப்படுவது வந்து பட்டு நகரம் ஆரணி அப்படி அழைக்கப்படுகிறது. பட்டு நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்காக தான் இதை பார்த்தோம். நம்ம அடுத்த நியூஸ் பார்க்கலாம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் இருபது லட்சம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளதாக பிஎம்இஜிபி தலைவர் தெரிவித்துள்ளார். இது பிஎம்இஜிபினா என்னன்னா, பிரதமரின் வேலை உருவாக்க திட்டத்தின் கீழ் காதி மற்றும் கிராமத்துறையிலிருந்து இந்த இந்த வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஐந்து ஆண்டுகளில் இருபது லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். ஏன்னா இந்த மாதிரி திட்டங்கள் கேட்கலாம். பிரதமரின் வேலை உருவாக்க திட்டம் அது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. வித்தியாசமானது வந்து கேட்பாங்க. போன குரூப் கேட்கலாம், என்ன எங்கேருந்து கொஸ்டின் எடுத்தாங்கன்னு இதெல்லாம் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்காக இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்துக்கலாம். இது இது யார் சொல்லியிருக்காங்கன்னா கேவிஐசி தலைவர் வினய்குமார் சக்சேனா அவர்கள் தெரிஞ்சிருக்காரு. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்து அந்த ஏவுகணை சோதனை வெற்றி, நிர்பய் ஏவுகணை சோதனை வெற்றியில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கூட ஒரு ரெண்டு நியூஸ் இருக்குது. அதாவது டிஆர்டிஓவின் ஒரு பிரிவான பெங்களூர் ஏரோநாட்டிக்கல் வந்து இந்த இது உருவாக்கியிருக்காங்க. இதை வந்து நம்ம அதில் பார்க்கலாம், அதில் இல்லை. இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே லக்ஷயா, நிசாந்த், ரஸ்தம் ஆகிய ஏவுகணை தயாரிப்பில் இந்த பெங்களூரு ஏடிஐ இ மையம் ஈடுபட்டுள்ளது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். ஏரோநாட்டிக்கல் வளர்ச்சி நிறுவனம் இதுதான். இது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் உள்ள பால பாலசோரில் சண்டிப்பூர் ஏவுதளம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது ஏவுதளம் பேர் வந்து அதில் குறிப்பிடலை, இதில் குறிப்பிட்டிருக்காங்க, அதையும் பார்த்துக்கிடுவோம். அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி பத்து முதல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு காலத்தில் வந்து நூற்றி முப்பத்தாறு கோடி வரை இந்திய மக்கள் தொகை இது செஞ்சிருக்கு. இது வந்து ஒன்று புள்ளி ரெண்டு சதவீத வளர்ச்சி அடைந்துள்ளது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சீனா வந்து ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீத ஆண்டு மக்கள் தொகை வளர்ச்சி அடைந்துள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைய நடப்பு நிகழ்வு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் ஐக்கான கிளிக் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டெஸ்ட்டு கிளாஸ் டெய்லி டெஸ்ட் நடந்துக்கிட்டு இருக்குது நம்ம கல்விரக சேனல்லேருந்து. அது எப்படி ஜாயின் பண்ணணும் கீழே நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்கள். அடுத்து இதை உங்கள் கீழே உங்களோட கமெண்ட்ஸை வந்து தெரிவிங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.